வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாதம் 24ஆம் நாள் 1960 ஜனவரி 8ஆம் நாள் அன்று அருட்தந்தை அவர்கள் இக்கவியை கூற அருளன்னை வாசலில் கோலமிட்டு இதனை எழுதினார்கள். இன்றைய கவி செயலும் விளைவும் என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. கவியை காண்போம். செயலொழுக்கம், சேவை, சிந்தனை, சீர்திருத்தம், சிக்கனம் இவை ஐந்தும் செழிப்பான வாழ்வளிக்கும். செயலொழுக்கம், சேவை, சிந்தனை, சீர்திருத்தம், சிக்கனம் இவை ஐந்தும் செழிப்பான வாழ்வளிக்கும். அயல் உயிர்களிடத்தில் அன்பும் அனைத்துலக அருள் நினைவும் அகம் நோக்கும் தவமுறையும் அறிஞர்கட்கு இயல்பாகும். அயல் உயிர்களிடத்தில் அன்பும் அனைத்துலக அருள் நினைவும் அகம் நோக்கும் தவமுறையும் அறிஞர்கட்கு இயல்பாகும் என்று அருட்தந்தை அவர்கள் இக்கவியில் கூறியுள்ளார்கள். நாம் ஒரு செழிப்பான வாழ்வை பெற வேண்டும், வாழ்க்கையில் மேன்மையடைய வேண்டும் என்பது நம்முடைய அனைவரின் விருப்பம். அதற்கு ஐந்து செயல்களில், ஐந்து விஷயங்களில் நாம் மிகுந்த கவனத்தை செலுத்தி அதை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் என்பது வேதாத்ரி மகரிஷி அவர்களின் கருத்து. அவை செயல் ஒழுக்கம். நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் ஒழுக்கம் என்பது கடைபிடிக்கப்பட வேண்டும். அதேபோல் மற்ற உயிர்களுக்கு தொண்டாற்றுவது, அவர்களின் தேவையை அறிந்து அவர்களின் துன்பத்தை போக்குவதற்கு நம்மாலான உதவிகளை செய்வது முக்கியமாகிறது. மூன்றாவதாக சிந்தனை. நாம் செய்கின்ற செயல் குறித்த புரிதலை நாம் கொண்டிருக்க வேண்டும். எண்ணம், சொல், செயல் மூன்றையும் நன்றாக ஆய்ந்து அறிந்து இந்த செயல் செய்தால் விளைவு என்ன என்பதை அறிந்து அவை நன்மை தருமா தீமை தருமா என சிந்தித்து நன்மை தரும் செயல்களை செய்ய வேண்டும். இதற்கு சிந்தனை முதன்மையாகிறது. அதுபோல் சீர்திருத்தம். சில தவறுகள் நடந்திருக்கலாம் அல்லது மற்ற உயிர்கள் அனைத்தும் துன்பப்படாமல் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நல்ல சீர்திருத்தங்களை கண்டிப்பாக நாம் உண்டாக்க வேண்டும். அதோடு வாழ்க்கையில் நாம் சிக்கனமாக வாழும் பழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். இந்த 5 செயல்களிலும் நாம் ஈடுபாட்டுடன் மனம் தளராமல் தொடர்ந்து கடைபிடித்து கொண்டு வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மேன்மை அடையும். அதோடு விளைவாக இவை ஐந்தையும் நாம் தொடர்ந்து கடைபிடிப்பதன் விளைவாக நமக்கு அறிவென்பது மேன்மையுற்று உயர்ந்த நிலைக்கு செல்வதோடு சில இயல்புகள் நமக்கு கிடைக்கப்பெறும். அறிஞர்களின் இயல்பாக அவை இருக்கும் என அருட்தந்தையவர்கள் கூறுகின்றார்கள். அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பு நம் மனதில் உண்டாகும். அது நம்முடைய இயல்பாக மாறிவிடும். எந்த வேற்றுமையும் பாராது எல்லா உயிர்களிடத்தில் அன்பு காட்டும் இயல்பும், அருள் அனைத்து உலகத்திலும் அருள் கொடுக்கின்ற நினைவும், அதாவது இறை நினைவும் இறை உணர்வும் நமக்கு உண்டாகும். நம் அகம் நோக்கி செய்யும் தவமுறையும் நம்முடைய இயல்பாக மாறிவிடும். ஆக அன்பு, அருள், தவம் மூன்றும் நமக்கு விளைவாக பெறலாம். எதன் மூலம் என்றால் செயல் ஒழுக்கம், சேவை, சிந்தனை, சீர்திருத்தம், சிக்கனம் இவை அனைத்தையும் நாம் கடைபிடித்து வாழும் பொழுது ஒரு அறிஞர் என்ற நிலைக்கு உயர்ந்து அவர்களின் இயல்பை நாம் பெற்று இறையை உணரலாம் என்று அருட்தந்தை அவர்கள் இக்கவியில் நமக்கு கூறியுள்ளார்கள். அவ்வகையில் ஒரு எளிய மக்கள் இறை உணர்ந்து இறையை அடைவதற்கு வாழ்க்கையில் மேன்மையுற வேண்டும். அத்தகைய மேன்மையை பெற்று வாழ்ந்த இரு நாயன்மார்களின் வரலாற்றை இன்று காண்போம். ஒரு எளிய மக்களாக அதீத பற்றோடு பக்தி கொண்டு வாழ்ந்தவர் சடையனார். திருமுனைப்பாடி நாட்டு திருநாவலூரில் பிறந்தவர். பரம்பரை பரம்பரையாக அவர்கள் சிவபக்தி கொண்டவர்கள். தொடர்ந்து அடியார்களுக்கு தொண்டு புரிந்தவர்கள். வருகின்ற அனைத்து அடியார்களுக்கும் அறுசுவை உணவு கொடுத்து அவர்களுக்கு தேவையான அடிப்படை பொருள்களை எல்லாம் அவர்கள் கேட்காமலே அறிந்து அவற்றை கொடுத்து அவர்களுக்கு தொண்டாற்றி வரும் பரம்பரையை சார்ந்தவர் சடையர்.
அவருக்கும் இசைஞானி என்ற அம்மையாருக்கும் திருமணம் நடந்தது. இசைஞானியார் திருவாரூரில் பிறந்தவர். அவர் சடையனாரை மணந்தவர். அவருக்கும் சிவபெருமான் மீது அளவற்ற பக்தி. இந்த சிவனடியார்களின் தொண்டு செய்வதில் இசைஞானியார் மிகுந்த விருப்பத்தோடு சடையனாருடன் சேர்ந்து தொண்டுகளை நாள்தோறும் செய்து வந்தார். அவர்கள் இருவரும், சடையனாரும் இசைஞானியாரும், ஒரு சிறந்த ஒழுக்கமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். அவர்கள் வளமிருந்த குடும்பத்தில் இருந்ததால் அவர்கள் தொண்டு செய்வதில் எந்தவித குறைபாடும் உண்டாகாமல் திருநாவலூரில் மிக சிறப்பாக தொண்டு செய்து வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் மணமாகி சில நாள்கள் கழித்தும் அவர்களுக்கு பிள்ளைப்பேறு என்பது கிடைக்கவில்லை. அதனால் சடையனார் மிகுந்த மனக்கவலைக்கு உண்டானார். அப்பொழுது சிந்தனை செய்து இறைவனிடம் வேண்டினார். எதற்காக நமக்கு பிள்ளை வேண்டும் என்ற சிந்தனையில் அமர்ந்தார். தமக்கு பிள்ளை அல்லது ஒரு பெருமைக்காகவோ அல்லது ஒரு வாரிசு வேண்டும் என்ற நிலைக்காகவோ பிள்ளை என்பது தேவைப்படவில்லை. ஆனால் பிள்ளை என்பது மிக முக்கியம். எதற்கென்றால் சடையனாரின் குலத்தில் பரம்பரை பரம்பரையாக சிவனடியார்களுக்கு தொண்டு செய்யப்பட்டு வந்தது. பெரும் செல்வத்தினை பெற்றிருந்த சடையனார் அந்த செல்வத்தை சிவனடியார்களுக்கு தொடர்ந்து அளித்து வந்ததாலேயே அந்த செல்வம் பெருகியது. இந்த தொண்டர்களுக்கு செய்கின்ற இந்த தொண்டு தன்னோடு முடிந்துவிடக்கூடாது என்ற காரணத்தினால் தமக்கு சிவன் அடிய பெருமான் மீது மிகுந்த பக்தி கொண்ட ஒரு பிள்ளை வேண்டும் என்று அவர் சிந்தனை செய்தார். அதன்படி அவர் மிகுந்த பற்றுடன் மிகுந்த பக்தியுடன் சிவபெருமானை தன் மனைவி இசைஞானியாருடன் சேர்ந்து வணங்கி நாள்தோறும் பூஜைகளை மிகுந்த ஒழுக்கத்துடன் செய்து, அதோடு சிவனடியார்களுக்கும் தொண்டு செய்து அவர்களிடம் பிள்ளை வரம் வேண்டி ஆசி பெற்று கொண்டு வந்தார்கள். இவ்வாறு அவர்கள் தொடர்ந்து செய்த பக்தியின் காரணமாக சிவபெருமான் அவர்களின் வேண்டுதலை செவிமடுத்தார்.
கைலாயத்தில் தனக்கு தொண்டராக இருந்த பெண்களின் மீது மனம் செலுத்திய சுந்தரரை சடையனாருக்கும் இசைஞானியாருக்கும் மகனாக பிறக்க அருள் செய்தார். இருவருக்கும், இசைஞானி அம்மையாருக்கும் சடையனாருக்கும் அழகான சுந்தரர் அவதரித்தார். தாம் செய்த பெரும் தொண்டினால் தன் வயிற்றில் சுந்தரரை சுமக்கும் பெரும் பேர் பெற்றார் இசைஞானியார். அவர் வாசலில் சுந்தரர் சிறுவராக இருந்த பொழுது தேரோட்டி தேருருட்டி விளையாடினார். மிகுந்த பேரழகு கொண்டவர். அவருடைய அழகில் திருநாவலூரின் திருமுனைப்பாடி நாட்டின் அரசன் நரசிங்க முனையரார் அவர்களுக்கு மிகுந்த அன்பு உண்டாகியது. சுந்தரர் மீது அளவிலாத பற்று உண்டாகியது. நண்பரான சடையனாரிடம் அவர் வேண்டி விரும்பினார் சுந்தரரை தன்னோடு அனுப்புமாறு. நண்பரின் மீது கொண்ட பக்தியும் அன்பும் காரணமாக மன்னர் நரசிங்க முனையரின் அன்புக்கு கட்டுப்பட்டு சடையனார் தன்னுடைய மகன் சுந்தரரை மன்னரோடு அனுப்புவித்தார். அதோடு தக்க பருவத்தில் சுந்தரர் கல்வி கற்கவும் ஏற்பாடு செய்வித்தார். உரிய வயதில் அவருக்கு திருமண ஏற்பாடும் செய்வித்து தன்னுடைய கடமையை அவர் மிக சிறப்பாக செய்து வந்தார். இந்த திருமண ஏற்பாடுகளை செய்த சடையனாரும் இசைஞானியாரும் சுந்தரருக்கு திருமணத்திற்கான நாளை குறித்தனர். அந்த திருமணத்தை இறைவனே நேராக வந்து சுந்தரரை உலக வாழ்வில் தடுத்தாட்கொண்டு சுந்தரமூர்த்தி நாயனாராக சிவபெருமான் ஏற்றுக்கொண்டார். தன்னுடைய மகன் நாயனாராக சிவனருளால் பெற்றதை நினைந்து சடையனாரும் இசைஞானியாரும் மிகுந்த மகிழ்ச்சி கண்டனர். இறுதி வரை இருவரும் தொடர்ந்து தொண்டுகள் செய்து பலவாறு அருள் பாலித்து அனைவருக்கும் வேண்டியதை கொடுத்து முக்தியடைந்தனர். அதனாலேயே சுந்தரமூர்த்தி நாயனார் பெற்றெடுத்த தாய் தந்தை என்ற வகையில் சடையநாயனாரும் இசைஞானியாரும் நாயனார்களாக மதிக்கப்பட்டு இன்றளவும் போற்றப்பட்டு வருகின்றனர். இதில் ஒரு கணவன் மனைவியாக இருக்கின்ற ஒரு எளிய மனிதர்கள் தம்முடைய செயல் ஒழுக்கத்தாலும் அன்பாலும் புரித தொண்டாலும் ஒரு உயர்ந்த பெருமானை தன் மகனாக பெற்றெடுக்கும் பேறு பெற்று அம்மகனும் இறைவனோடு இறைவனுக்கு நண்பராக பாவிக்கும் வகையில் உயர்ந்த நாயனாராக போற்றப்படும் சுந்தரரை பெற்ற பெருமையை அடைந்த பின்பும் தாமும் அதில் பெருமை கொண்டாடாமல் அதில் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டு தொடர்ந்து அவர்கள் இயல்பிலேயே சடையநாயனாரும் இசைஞானியம்மையாரும் தொடர்ந்து தொண்டாற்றி முக்தி அடைந்தனர் என்பதில் நாம் நம் வாழ்க்கையை அமைத்து கொள்ளும் விதத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். நம்முடைய செயல்களிலும் மற்றவர்களுக்கு ஆற்றும் தொண்டிலும் நாம் கவனம் செலுத்துவதோடு சிந்தனை சீர்திருத்தம் சிக்கனத்தையும் நாம் கடைபிடித்து வாழும் பொழுது இறையை உணர்ந்து வாழ்வில் செம்மையுறலாம் என்ற கருத்தோடு இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுவது பேராசிரியர் மாலதி சுப்பிரமணியன். நன்றி. வாழ்க வளமுடன்.